வணக்கம் என் இனிய உறவுகளே. இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்டெடுப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்டெடுப்பது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இந்த குடிவெறி அப்படின்றது ஒரு நோய். 24 மணி நேரமும் குடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் கயிறு கட்டியோ இல்லை ஏதாவது ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணியோ இல்லை மருந்து மாத்திரையாலேயோ கண்டிப்பாக குணப்படுத்த முடியாதுங்க. இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை முற்றிலும் குடியிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் தரக்கூடிய ஒரு அடிக்ஷன் சென்டரில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ ஜென்ரல் ட்ரீட்மெண்ட்டும் முக்கியம், அதே சமயத்தில் 99% சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் முக்கியம், மனநல மருத்துவம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட நாங்கள் அதனால தான் நம்ம அடிக்ஷன் சென்டரில் 90% சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம அடிக்ஷன் சென்டரில் 1 on 1 therapy, group therapy, psycho therapy, daily counsellings, daily classes அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நீங்கள் நம்ம அடிக்ஷன் சென்டரை காண்டாக்ட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அடிக்ஷன் சென்டர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய நபர்கள் குடிக்காமல் இருக்காங்க. நிறைய குடியில்லா வாழ்க்கையை வாழ்ந்து இன்று ரொம்ப வந்து பெரிய சந்தோஷத்தோடு கூட அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையும் இந்த குடியிலிருந்து வெளிவரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு குடியில்லா வாழ்க்கை உண்டு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.